ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா வெண்ணெய்புட்டு தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் paatti சின்ன வயசில் ஒன் மந்த் லீவில் போனாலே இந்த வெண்ணெய்புட்டு செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு அதுதான் ரொம்பவே ஞாபகம் இருக்குது. அப்புறம் தான் அம்மா கையால் நான் சாப்பிட்ருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அரை கிலோ பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து டேஸ்ட்டுக்காக தான். கடலைப்பருப்பு வந்து நூறு கிராம் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை கிலோ பச்சரிசிக்கு அரை கிலோ வெல்லம் சேர்த்துக்கணும். அப்போ தான் இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கடலைப்பருப்பு அரிசி இது ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் கடலைப்பருப்பை கழுவி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசியும் கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான தேங்காய். தேங்காய் வந்து நம்ம வந்து அதை பல்லு பல்லாக கீனி போடும்போது அந்த எண்ணெய் புட்டில் எடுத்து ஒரு ஒரு பைட் கடித்து சாப்பிடும்போது இருக்கிற அந்த டேஸ்ட்டு வாயால் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேங்காய் உண்மையாகவே சூப்பராக இருக்கும். தேங்காய் நீங்கள் சேர்த்து பாருங்கள். தேங்காய் இல்லாமலும் செய்யலாம், பட் தேங்காய் சேர்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கிரைண்டரில் நம்ம அரிசி சேர்த்து அரைக்க போகிறோம். நம்ம நார்மலாக இது எப்படி அரைக்கணும்னா, நீங்கள் வீட்டில் வெண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா வெண்ணெய் எந்த அளவுக்கு எடுக்கும்போது கையில் ஒட்டாமல் அந்த சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த அரிசியும் நல்லா மழை மழை மழைன்னு வெண்ணெய் மாதிரி அரைக்கணும். அதனால தான் இதுக்கு வெண்ணெய் புட்டா பேரா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கணும். அது மையறதுக்குள்ளே நம்ம வெல்லம், அதுக்கு தேவையான வெல்லத்தை சீவி எடுத்துக்கலாம். நான் டேரெக்டாக வெல்லத்தை சேர்க்கறதுனால சீவி எடுத்துக்கிறேன். அப்போ தான் சீக்கிரம் கரைஞ்சிடும். இப்போ வெண்ணெய் புட்டு மண் வெண் வெண்ணெய் மாதிரி மஞ்சிடுச்சு. நான் மாவை அள்ளிட்டேன். வாய் வேறு ரொம்ப உளருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றி கடலைப்பருப்பு வேக வச்சுட்டு வெல்லத்தையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. நான் இந்த டைமில் தான் மாவு ஊற்றி சேர்ப்பேன், ஓகேங்களா? அதுக்கு தேவையான வாசனைக்கு தேவையான ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டுக்கலாம். இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த மாவை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்து ஃபஸ்ட்டு ஊற்றி நல்லா கிளறிடுறேன். இது ஊற்றின வேகத்துக்கு ஸ்லோவில் வச்சுருக்கணும். இது ஊற்றும் போது மட்டும் அடுப்பு ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது ரொம்ப கட்டி கட்டியாக ஆகிடும். எப்படி நம்ம கேசரி செய்யும்போது ரவையை கிளறிக்கிட்டே செய்வோமோ அதே போல் தான் இதுவும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அதையும் ஊற்றிக்கிட்டேன். மொத்தம் அஞ்சு கிளாஸ் தண்ணி எனக்கு கரெக்டாக வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா மழை மழைன்னு வந்துடுச்சு. சப்போஸ் யாருக்காச்சும் கட்டி கட்டியாக ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டியில் இருக்கிறது மட்டும் கட்டியாக இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு ஜல்லிக்கரண்டி மாதிரி இருக்கிறதுல தேய்ச்சி விட்டோம்னா அந்த கட்டி கட்டியாக இருக்கிறது வந்து நமக்கு வராது.
உள்ளே இருந்தால் கூட நம்ம தேடி எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா அந்த கட்டி கட்டியாக இருக்கிறத சரி பண்ணிடலாம். எனக்கு இல்லை, உங்களுக்கு சப்போஸ் கட்டி கட்டியாக ஆகிடுச்சுன்னா மேபி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும். இப்போ இது வெந்துடுச்சான்னு பார்க்கணும் நாம். அது எப்படின்னா நம்ம நார்மலாக கூழ் பதம் எப்படி பார்ப்போமோ அதே போல் தான் தண்ணியில் கை வச்சு இதில் வச்சு பார்த்தோன்னா கையில் ஒட்டவே கூடாது. அந்த பதத்துக்கு தான் நாம் இதை ரெடி பண்ணணும். இப்போ நான் வச்சு வச்சு பார்த்தா கையில் ஒட்டிகிட்ருக்கு. இது செய்யும்போது மாவு ஊற்றுனதுலேருந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுப்பு வந்து ஸ்லோவில் இருக்கணும். ஹையில் இருந்தால் இதை கிளறவும் முடியாது, அது வந்து அடி பிடிச்சிக்கும். அதனால ஸ்லோவில் வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு, கையில் ஒட்டலை பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியுதா? இப்போ நம்ம இதை அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ஒரு சிலருக்கு வந்து தேங்காய் போட்டால் பிடிக்காது, அதனால நான் கொஞ்சம் வந்து கப்பில் தேங்காய் போடாமல் எடுத்து வச்சுட்டேன். சப்போஸ் வயசானவங்களாக இருந்தால் தேங்காய் மெல்ல முடியாது இல்லையா, அவங்களுக்கு அதை எடுத்து வச்சுட்டு கூட நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ தேங்காய் வந்து சேர்த்து, எங்கள் paatti என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மூட்டை நிறைய கொட்டாங்கச்சி வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நாங்கள் லீவில் எல்லா பேரம்பேத்திகளும் போவோம் இல்லைங்களா, அவங்களுக்கு அஞ்சு பொண்ணுங்க, அஞ்சு பொண்ணுங்கலேருந்து எல்லாருமே வருவாங்க. அப்போ எல்லாருக்காகவும் அவங்க என்ன பண்ணுவாங்க, கொட்டாக்காய்ச்சியில் ஒரு அறுபது எழுபது கொட்டாக்காய்ச்சி இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கொட்டாக்காய்ச்சி அழகழகாக தேடி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஊற்றி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக அடுக்கி வச்சுருப்பாங்க. எவ்வளோ வேணுமோ எடுத்து சாப்பிட சொல்லுவாங்க, அவ்வளோ செய்வாங்க அந்த காலத்தில். இப்போ நம்ம அரை கிலோ செய்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இப்போ செஞ்சுட்டு மேலே தேங்காய் பூவை தூவி விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு மே மாதம் லீவுனாலே paatti வீட்டுக்கு போனால் நுங்கும் இந்த வெண்ணெய் புட்டும் கண்டிப்பாக எனக்கு நுங்கு வந்து மரத்தில் இருந்து அறுத்து கொடுப்பாங்க, வீட்லேயே இருக்கும். வெண்ணெய் புட்டு கண்டிப்பாக செஞ்சு தருவாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது எங்கள் paatti ஞாபகம் தான் வருது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்.